வணக்கம் நண்பர்களே. நீங்க வந்து உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ கரும்பு சர்க்கரை, ஒரு கிலோ கோதுமை ரவை, இது மூணையும் எடுத்துட்டு போய் கோயிலில் கொண்டே வச்சு ஒன்னையும் மூணையும் வந்து ஒரே பாத்திரத்துல ஒன்றா கலந்து கோயிலில் சுவாமிக்கு முடிஞ்சா நெய்வேத்தியம் பண்ணுங்க. இல்லை நெய்வேத்தியம் பண்ண முடியல அப்படின்னா ரெண்டு கையாலையும் அள்ளி கோயில்களை சுற்றி இருக்கக்கூடிய எறும்புகளுக்கு மரத்தடியில ரொம்ப அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி கோயிலில் போட்டுறாதீங்க. கோயிலில் காம்பவுண்டு சோறு ஓரமாவோ அல்லது மரங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்லையோ ரெண்டு கையாலையும் அள்ளி இதை போட்டுவாங்க. பச்சரிசி, கரும்பு சர்க்கரை, நாட்டு சர்க்கரைன்னு சொல்லுவோம், பிரவுன் சுகர் நாட்டு சர்க்கரைன்னு சொல்லுவோம். இந்த கோதுமை ரவை நம்ம உப்புமா பண்றோம்ல இந்த ரவை, இது மூன்றும் நம் கர்மாவை தீர்க்க வல்லது. இதை மூணையும் கலந்து எறும்புகளுக்கு கொடுக்கும் பொழுது இதை மூணு ஒரு கிலோ கலந்தீங்கன்னா மூணு கிலோ, இதை மூணு கிலோ வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது லட்சம் எறும்புகள் சாப்பிடலாம். முப்பது லட்சம் பேருக்கு அன்னதானம் பண்ணா இன்னைக்கு எவ்வளவு செலவாகும்னு யோசனை பண்ணி பாருங்க. ரொம்ப சாதாரணமாக நம் குலதெய்வத்தில் ஒரு முப்பது லட்சம் பேர்த்துக்கு அன்னதானம் செய்வதற்கான எளிய வழி ஒரு முறை செய்து பாருங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கும்.